வணக்கம் குழந்தைகளா, இது 4ஆம் வகுப்பு தமிழ்பாடம் 25 நீதிநெறி விளக்கம் பாடத்தோட புத்தக பயிற்சி வினா விடை பகுதி தான் பார்க்க போகிறோம். நான் நீதிநெறி விளக்கம் பாடலை ஆல்ரெடி வாசித்து உங்களுக்காக விளக்கமும் கொடுத்துருக்கேன். அதை ஒரு தனி வீடியோவாக முடிச்சிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பாடல் வாசிப்பில் எதனா சந்தேகம் இருந்தால் தாராளமாக நீங்கள் அதை கிளிக் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவில் புத்தக பயிற்சியும் வினா விடையும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? நவை என்னும் சொல்லின் பொருள் குற்றம். நவை என்னும் சொல்லின் பொருள் குற்றம். அவை அஞ்சி இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அவை கூட்டல் அஞ்சு. இந்நலம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இனிமை கூட்டல் நலம். கல்லார் இச்சொல்லின் எதிர்ச்சொல் கற்றார். எல்லாத்தோட விடையையும் நான் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் தாராளமாக நோட் பண்ணிக்கோங்க. புத்தக பயிற்சி முடிக்காதவங்க முதல்ல புத்தக பயிற்சியை முடிச்சுக்கோங்க. இந்த வீடியோவை பரீட்சைக்காக பயன்படுத்திக்கோங்க. வினாக்களுக்கு விடையளிக்க. கல்வி கற்றவரின் இயல்பு எவ்வாறு இருக்க வேண்டும்? பலர் நிறைந்த அவையிலே உடல் நடுங்காமல் தம் கருத்தை தடுமாறாமல் எடுத்து கூற வேண்டும். கேள்வி 2. பொருளற்ற சொற்களை அவையினர் முன் பேசுபவர் யார்? விடை: பொருளற்ற சொற்களை அவையினர் முன் பேசுபவர் கல்வி அறிவில்லாதவர் ஆவர். கேள்வி 3. பூத்தலில் பூவாமை நன்று என்று நீதிநெறி விளக்கம் எவற்றை குறிப்பிடுகிறது? விடை: அவைக்கு அஞ்சி, அவைனா சபை, சரிங்களா? ஒரு கூட்டமான பீப்புள், ஒரு நம்ம படித்த விஷயத்த ஒரு 4 பேர் முன்னாடி சொல்ல முடியாமல் பயந்து தடுமாறி நிற்கிறோம்ல, அதுதான் சொல்கிறாங்க. அவைக்கு அஞ்சி தம் கருத்தை எடுத்து கூற முடியாமல் தடுமாறுபவர் கல்வி, கல்வி அறிவில்லாதவர் பேசும் பொருளற்ற ஆரவார சொல், செய்யத்தக்கவற்றை செய்யாமல் ஏற்படும் குற்றத்துக்கு அஞ்சி பிறருக்கு கொடுத்து எஞ்சியவற்றை உண்ணாதவரின் செல்வம், வறுமையுற்றவரிடத்தே உள்ள ஈகை போன்ற இனிய பண்புகள் நீதிநெறி விளக்கம் பூத்தலில் பூவாமை நன்று என்று குறிப்பிடுகிறது. நான் திரும்ப விடைய வாசிக்கிறேன். அவைக்கு அஞ்சி தம் கருத்தை எடுத்து கூற முடியாமல் தடுமாறுபவர் கல்வி, கல்வி அறிவில்லாதவர் பேசும் பொருளற்ற ஆரவாரச் சொல், செய்யத்தக்கவற்றை செய்யாமையால் ஏற்படும் குற்றத்துக்கு அஞ்சி பிறருக்கு கொடுத்து எஞ்சியவற்றை உண்ணாதவரின் செல்வம். இந்த லைனை நான் மூணாவது லைனை நான் உங்களுக்காக மூணாவது வாக்கியத்தை உங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது சில பேர் நிறைய குற்றங்களை செஞ்சு அதனால் சொத்து சேர்த்து எங்கே அந்த நம்ம செஞ்ச குற்றத்துக்காக நமக்கு பாவம் வந்துடுமோ நம்ம கஷ்டப்படுவோமோன்னு பயந்து அந்த காசை எடுத்து புண்ணிய செயல்கள் செய்வாங்க. அதெல்லாம் வந்து செய்யாமலே இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாவம் செஞ்ச காசுல நீ பாவத்துக்கு பயந்து புண்ணியம் செய்யறது வந்து நீ செய்யாமலே இருக்கலாம்னு சொல்றாங்க. நாலாவது வந்து வறுமையுற்றவரிடத்திலே உள்ள ஈகை. வறுமையில ஆல்ரெடி இருப்பாங்க, ஆனா அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு அவங்க மனசு துடிச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களோட பண்பு இது எல்லாம் இனிய பண்பு. இந்த பண்புகள் இல்லாம இருக்கிறதே நல்லதுன்னு சொல்றாங்க இந்த பாடல் மூலயமா. நான் திரும்ப ஒரு வாட்டி வாசிக்கிறேன். அவைக்கு அஞ்சி தம் கருத்தை எடுத்து கூற முடியாமல் தடுமாறுபவர் கல்வி, கல்வி அறிவில்லாதவர் பேசும் பொருளற்ற ஆரவாரச் சொல், செய்யத்தக்கவற்றை செய்யாமையால் ஏற்படும் குற்றத்துக்கு அஞ்சி பிறர்க்கு கொடுத்து எஞ்சியவற்றை உண்ணாதவரின் செல்வம், வறுமையுற்றவரிடத்தே உள்ள ஈகை போன்ற இனிய பண்புகளை நீதிநெறி விளக்கம் பூத்தலில் பூவாமை நன்று என்று குறிப்பிடுகிறது. அடுத்து பாருங்க, கூடுதல் வினாக்கள். நீதிநெறி விளக்கம் குறிப்பு வரைக. நீதி நெறிகளை விளக்குவதற்கு கருவியாக இருப்பதால் இந்நூல் நீதிநெறி விளக்கம் என பெயர் பெற்றது. திருக்குறளில் கூறப்பட்டுள்ள அறிவுரைகள் பலவற்றை தொகுத்தும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் இந்நூல் விளக்குகிறது. இந்நூலை இயற்றியவர் குமரகுருபரர். அடுத்து பாருங்க, அடுத்தும் கூடுதல் வினாக்கள் தான் நிரப்புக கொடுத்திருக்கேன். மெய் என்பதன் பொருள் உடல். நல்கூர்ந்தார் என்ற சொல்லின் பொருள் வறுமையுற்றவர். நீதி நெறிகளை விளக்குவதால் நீதிநெறி விளக்கம் எனப்படுகிறது. நீதிநெறி விளக்கத்தை இயற்றியவர் குமரகுருபரர். முதல் எழுத்து ஒன்றி வரும் சொற்களை பாடலிலிருந்து எடுத்து எழுதுக. அவையஞ்சி அவையஞ்சா, பூந்தளின் பூவாமை, கல்வியும் கல்லார். அடுத்து பாருங்க, மொழியோடு விளையாடு. குறிப்புகளை படி, சொல்லியிருந்தே சொல்லை கண்டுபிடி. சொல்லிலிருந்தே சொல்லை கண்டுபிடி. விலங்குகள் வாழும் இடம். விலங்குகள் வாழும் இடம். விலங்குகள் வாழும் இடம் பக்கத்தில் பாலைவனம் கொடுத்துருப்பாங்க. அந்த பாலைவனத்துலேருந்து நம்ம இன்னொரு சொல்லை கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிப்போம்? வனம், வ ந இம், வனம். வனத்துலேயும் விலங்குகள் வாழும். பூவின் வேறு பெயர் பொன்மலர். மலர். பூவின் வேறு பெயர் வந்து மலரும் வரும். ஸோ பொன்மலர்லேருந்து மலர் எடுத்து தனியாக எழுதுகிறோம். பிறருக்கு கொடுப்பது. பிறருக்கு கொடுப்பது இங்கே வந்து கொடைக்கானல்னு எழுதியிருக்காங்க. நம்ம ஒரு வார்த்தை கொடுத்துருப்பாங்க, கொடை. அந்த கொடையை எடுத்து எழுதுகிறோம். விலங்குகளுக்கு மட்டுமே உண்டு. வவ்வால். இதில் வந்து வால் எழுதுகிறோம், ஏன்னா நமக்கு வால் கிடையாது, விலங்குகளுக்கு மட்டும் உண்டு. ஸோ அந்த வார்த்தையிலேருந்து வால் எடுத்து எழுதுகிறோம். பால் தரும் வீட்டு விலங்கு. கடற்பசுன்ற வார்த்தை கொடுத்துருக்காங்க. பால் தரும் வீட்டு விலங்கு உங்களுக்கே தெரியும், பசு. பசுன்ற சொல்ல நம்ம அங்கேருந்து எடுத்து எழுதுகிறோம்.
கரெக்டாக புத்தக பயிற்சி முடிக்காதவங்க கூட பார்த்து எழுதி நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, இணைந்து செய்வோம். சங்கு சக்கரத்தை சுழற்றி கல்வியின் பெருமைகளை உணர்த்தும் சொற்றொடர்களை முறையாக எழுதுக. இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க, கல்வி கண் போன்றது, கல்விக்கு நிகர் ஏதுமில்லை, கல்வியே அழியா செல்வம். இந்த மாதிரி எடுத்து எழுதிக்கோங்க. ஓகே குட்டீஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். புத்தக பயிற்சி முடிக்காதவங்க பார்த்து எல்லாத்தையும் தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. வினாக்களுக்கு விடை படிக்கிறவங்களும் தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மொபைலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே குட்டீஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் லெசனோடு உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.